நண்பர்களே வணக்கம். வேகம் எடுக்கும் புதிய ரயில் பாதை பணிகள். பட்ஜெட்டில் ரூபாய் எண்ணூற்றி எழுபத்தாறு கோடி ஒதுக்கீடு. மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்தில் நடந்து வரும் புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கு எண்ணூற்றி எழுபத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதால் பணிகள் இனி வேகம் எடுக்கும் என தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு மட்டும் ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் புதிய பாதைகளுக்கு எண்ணூற்றி எழுபத்தாறு கோடி, அகலப்பாதை திட்டங்களுக்கு நானூற்றி பதிமூணு கோடி, இரட்டை பாதை திட்டங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி, மின்மய மயமாக்கல் திட்டத்திற்கு நூற்றி பதினோரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திண்டிவனம் திருவண்ணாமலை புதிய ரயில் பாதை திட்டத்துக்கு நூறு கோடி, திண்டிவனம் நகரி முந்நூற்றம்பது கோடி, அத்திப்பட்டு புத்தூர் ஐம்பது கோடி, ஈரோடு பழனி நூறு கோடி, மாமல்லபுரம் புதுச்சேரி கடலூர் இருபத்தஞ்சு கோடி, மதுரை தூத்துக்குடி நூறு கோடி, ஸ்ரீபெரும்புதூர் இருங்காட்டுக்கோட்டை கூடுவாஞ்சேரி இருபத்தஞ்சு கோடி, மொரப்பூர் தர்மபுரி திட்டத்துக்கு நூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து தெற்கு ரயில்வே அதிகாரிகள் கூறியிருப்பதாவது, தமிழக ரயில் திட்டங்களுக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு பின் அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே தமிழகத்தில் நடக்கும் ஏழுக்கும் மேற்பட்ட புதிய ரயில் பாதை பணிகளுக்கு இனி வேகம் இருக்கும். அதேபோல அனைத்து ரயில் பாதைகளையும் மின்மயமாக்கும் பணி இந்த ஆண்டில் முடிக்கப்படும். இவ்வாறு அவர்கள் கூறினார். டிஆர்இயூ ரயில்வே தொழிற்சங்க முன்னாள் தலைவர் மனோகரன் கூறியிருப்பதாவது, தமிழகத்தில் நடக்கும் ரயில் திட்டங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் தேவை. இதற்காக புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கு மட்டும் பதினாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தேவை. ஆனால் இதுவரை ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியாண்டில் எண்ணூற்றி எழுபத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முந்தைய ஆண்டை ஒது ஒப்பிடுகையில் இந்த நிதி அதிகமாக இருந்தாலும் இந்த நிதி புதிய திட்ட பணிகளுக்கு போதாது. உத்தரப்பிரதேசத்தில் பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களுக்கு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு ஒதுக்கியுள்ள நிதி போதாது. இனி வரும் பட்ஜெட்டிலாவது இந்த ரயில் திட்டங்களுக்கு கூடுதல் நிதியை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும். அப்போதுதான் தமிழத்து தமிழகத்திற்கு பல ஆண்டுகளாக நடந்து வரும் ரயில் திட்டங்களை முடிக்க முடியும். இவ்வாறு அவர் கூறினார். நன்றி, வணக்கம்.